கனிமொழி அக்காக்கு அது ஒரு ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்கன்னா செலக்டிவ் அம்னீஷியா அப்படிம்பாங்க. செலக்டிவ் அம்னீஷியானா அப்பப்போ அதை மறந்துடுவாங்க. சூர்யா ஒரு படத்தில் நடிச்சிருப்பார், அப்பப்போ மறந்துடுவாங்க என்ன நடக்குதுன்னு. ஸோ கனிமொழி அக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த 2006 to 14 மறந்தாச்சு. அந்த 8 வருஷத்தை கனிமொழி அக்கா பிரெயின்ல செலக்டிவ் அம்னீஷியா ஆகி போச்சு. இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது, அதாவது 2006 14 காங்கிரஸ் ஆட்சியில திமுக அங்கம் வகிக்கும் பொழுது சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு இவங்க கொடுத்த பணம் 675 கோடி ரூபாய், 675 crore சமஸ்கிருத வளர்ச்சிக்கு. தமிழ் வளர்ச்சிக்கு இவங்க கொடுத்த பணம் 75 கோடி. இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அன்றைய உள்துறை அமைச்சர் ஐயா சிதம்பரம் அவர்கள் 170 பரிந்துரையை பார்லிமெண்ட்ல வைக்கிறார். எதுக்குன்னா ஹிந்தி எப்படி வளர்க்கிறது. இன்னைக்கு அதே ப சிதம்பரத்தை கூப்பிட்டு சென்னையில மீட்டிங் போடுறாரு. அவரு மேடையில் ஏறி ஹிந்தி திணிப்பை பத்தி பேசுறாங்க. இந்த கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டிய காலகட்டத்திற்கு தமிழக மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார். இன்னைக்கு அதே கனிமொழி அக்காட்ட நான் கேட்கிறேன், அக்கா 675 கோடி ரூபாய் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குனீங்களே, வெறும் 75 கோடி தானே தமிழுக்கு ஒதுக்குனீங்க, அதுக்கு பதில் இல்லையே. உங்களுடைய ஆட்சியில நீங்க செஞ்ச தவறு, தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு சின்ன துரும்ப கிள்ளி போட்டீங்களா? இன்னைக்கு பிரதமர் அவர்கள் கஷ்டப்பட்டு திருவள்ளுவர் கலாச்சார நிலையத்தை ஓபன் பண்றாரு, தமிழ் இருக்கையை நிறுவுறாரு, காசி தமிழ் சங்கம் நடத்துறாரு. இது பிரதமர் மோடி அவர்கள் கடினப்பட்டு தமிழகத்திலிருந்து தமிழை உலகம் முழுவதும் எடுத்துட்டு போறார். ஆனால் கனிமொழி அக்கா அவர்கள் செலக்டிவ் அமினீஷியால் இருக்கிறார். அவர்களுக்கு யூபிஏ டைம்ல நடந்ததெல்லாம் மறந்து போச்சு. இன்னைக்கு உட்கார்ந்து அரசியல் காரணத்திற்காக என்னுடைய அருமை அக்கா கனிமொழி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்.
இந்த நாடாளுமன்ற மறுசீரமைப்பிற்கான காலக்கெடு ஏற்கனவே வாஜ்பாய் பீரியட்லேயே முடிஞ்சு போச்சு. அதை ஒரு 25 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் அந்த 2026 அந்த டேட்டு முடியுது. அதனாலதான் இந்த அனைத்து கட்சி கூட்டம்ங்கிறது போடுறோம். இது மக்களை பயன்படுத்துறதுக்கு இல்லை.
அது இவ்வளவு நேரம் ரூம் போட்டு யோசிச்சு இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்களானே? நான் முதல்ல வந்து 10 நாளா அந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கேன். ரூம் போட்டு இன்னைக்கு தான் தமிழக அரசு கண்டுபிடிச்சதா? ஓ, இதனாலதான் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறோம் இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்களா? நீங்க அனைத்து கட்சி கூட்டம் எப்ப நடத்தணும்? 2026 காலக்கெடுவு முடியும் பொழுது எங்களுடைய கடமை மக்கள் முன்னாடி நாங்க சொல்லுவோம், எப்படி இந்த பாராளுமன்ற வரைமுறை இருக்கும், தொகுதி வரைமுறை எப்படி இருக்கும், எத்தனை சீட்டு அதிகமாகும் சொல்வது எங்களுடைய கடமை. அது மக்களுடைய உரிமை. நாங்க சொல்றதுல தப்பு இருந்தா நீங்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்துங்க. நாங்க சொல்வதே ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன், அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் இருக்காது, புரோரேட்டா பேசிஸ். இன்னைக்கு எவ்வளவு இருக்கும், நாளைக்கு எவ்வளவு இருக்கும், அதிகமானா கூட தமிழகத்திற்கு அதே 7.17% வரும் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். எதுவுமே இல்லாம அனைத்து கட்சி கூட்டம் இப்ப தேவையா? என்ன காரணம்? நாங்க பார்லிமெண்ட்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று எப்பொழுது சொன்னமோ, நீங்க கேட்டீங்க பத்திரிகை நண்பர்கள், அண்ணா இப்ப திமுகவுடைய ஆட்சி ஒரு வருஷம் குறைப்பீங்களான்னு கேட்டீங்க. அப்ப உடனே 2028 வருதான். அதற்கு விளக்கம் கொடுத்து இந்தியாவில எல்லாருமே ஒரே நாடு ஒரே தேர்தலை ஏத்துக்கிட்டாங்க. அதே போல தொகுதி வரைமுறை வரும் பொழுது நாங்கள் சொல்லுவோம், நீங்களா கற்பனை பண்ணி அந்த கற்பனை குதிரைகளை அவிழ்த்து விட்டு, இல்ல 39 வந்து 8 குறைஞ்சிரும் 31 நீங்களா சொல்றீங்க. 848 வரும்பொழுது தமிழகத்திற்கு 12 குறைஞ்சிரும் நீங்களே சொல்றீங்க. நாங்க சொன்னோமா? நாங்க சொன்னது புரோரேட்டா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கோம். என் பக்கத்து மாநிலத்தில் அண்ணன் சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்றாரு? என்னையா 3 மொழி, என் ஊர்ல குழந்தைகள் 10 மொழி படிக்கணுங்கிறார். இன்னைக்கு காலைல பாத்தீங்களான்னு தெரியல. சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, அதென்ன ஒரு மொழி 2 மொழி படிக்கிறது, 10 மொழி படிக்கணும் ஆந்திரால. ஆங்கில மொழியிலிருந்து தாய்மொழி தெலுங்குல கற்றல் மொழியாக இருக்கும். உலக மொழிகள் நான் கற்றுக் கொடுக்கிறேன். அவங்க வந்து அதனாலதான் சத்ய நடேலாலிருந்து பாருங்க, உலகத்துல இன்னைக்கு ஆந்திர பிரதேசல இருக்கிறவங்க எந்த அளவுக்கு சாதித்து காட்டி கொண்டிருக்கின்றார்கள் தமிழர்களை போல. இன்னைக்கு ஒரு ஜெனரேஷன் ஆஃப் தமிழ் நம்ம ஊர் விட்டு வெளியே போயிட்டாங்க. சான் பிரான்சிஸ்கோல பே ஏரியால ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றாங்க. அடுத்து ஆந்திராக்காரன் அந்த இடத்தை பிடிப்பான். ஏன்னா தொலைநோக்கு பார்வையோடு சென்று கொண்டிருக்கின்றார். நாம இன்னைக்கு இருந்து பழைய பஞ்சாங்கத்தை பேசிக் கொண்டிருக்கின்றோம். எப்படி நம்ம உலகத்தை ஆளுவோம்? இதையெல்லாம் முதலமைச்சர் பார்க்கணும். ஆந்திர பிரதேசனுடைய முதலமைச்சர் தைரியமா சொல்றார். எனக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர் என்ன பண்ணாருன்னா, பள்ளி கல்வியை ஆங்கிலத்துல மாத்திட்டு போயிட்டார். நான் இன்னைக்கு 10 மொழியில மாத்த முயற்சிக்குங்கிறார். இது ஒரு அறிவுபூர்வமான சமுதாயம் எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.